எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம ஸ்ரீஸ்துதி பார்த்துட்ருக்கோம். அதனால் இன்னைக்கு நம்ம ஸ்ரீஸ்துதியை அனுபவிக்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாம் ஹிருதி. இது வரைக்கும் நம்ம ஆறு பாசுரங்களை ஸ்ரீஸ்துதியில் சேவிச்சிருக்கோம், அதனுடைய அர்த்தங்களையும் அனுபவிச்சோம். இந்த தடவை நம்ம ஏழாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். ஏழாவது பாசுரத்தை எல்லார்கிட்டையும் புக் இருந்தால் கவனிச்சுக்கோங்க, இல்லைன்னா இதில் வர அந்த ஸ்க்ரீனில் கொஞ்சம் பார்க்கலாம் நீங்கள். பஸ்யந்தீஷு ஸ்ருதிஷு பரிதஹ சூரிப்ரந்தேன சார்த்தம் மத்தியே கிருத்ய த்ரிகுணபலகம் நிர்மிதஸ்தானபேதம் விஸ்வாதீஷ பிரணயினி சதா விப்ரம த்யூதவிருத்தௌ பிரம்மே சாத்யா தததி யுவயோ ரக்ஷத்சார பிரச்சாரம். அதாவது இந்த ஸ்லோகத்தை நம்ம படிக்கிறதால வாழ்க்கையில் ஒரு நல்ல பதவி, நல்ல ஒரு ஸ்டேட்டஸ், எல்லாரும் முன்னாடி நமக்கு ஒரு மதிப்பு, இதெல்லாம் கிடைக்கிறது. திருப்பி இந்த பாசுரத்தை நம்ம படிக்கிறேன், அதுக்கப்புறமா இதனுடைய வியாக்கியானத்தை சொல்றேன். பஸ்யந்தீஷு ஸ்ருதிஷு பரிதக சூரிபிரந்தேன சார்த்தம் மத்தியே கிருத்ய திரிகுணபலகம் நிர்மிதஸ்தானபேதம் விஸ்வாதி சப்ரணயினி சதா விப்ரம த்யூதவிருத்தௌ பிரம்மேஷாத்யா தததி யுவயோ ரக்ஷச்சார பிரசாரம். அதாவது இதில் இந்த ஸ்ரீஸ்துதி ஃபுல்லாவே தாயாருடைய அனுகிரகம், தாயாருடைய தயவு, இதெல்லாம் தான் சொல்றது. இப்போ இந்த ஏழாவது பாசுரத்துல தேசிகர் என்ன மாதிரிலாம் தாயார் அனுபவிச்சிருக்கிறார் பாருங்க. எவ்வளவு அவருடைய குணங்களை, அவருடைய கல்யாண குணங்களை எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். அதாவது பார்த்து கொண்டே இருக்கும் பொழுதே பஸ்யந்தீஷ ஸ்ருதிஷ, ஸ்ருதிஷினா அந்த வேதங்களுக்கெல்லாம் வேதங்களாகிய பெண்களெல்லாம் சுத்தின்னு இருக்காளே உன்னை சுத்தி, அவளை எவ்வளவு அழகா பாடுறா, எவ்வளவு அழகா உன்னை சுத்தி அவ பாடுறா. நித்திய சூரிகளின் கூட்டங்கள் கூட, அதாவது உன்னை சுத்தி இந்த ஒரு பக்கம் வேதங்கள் இருக்கு, ஒரு பக்கம் நித்திய சூரிகள் தேவர்களுக்கு எல்லாரும் இருக்கா. அவ நடுவுல இருந்து இந்த சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற மூணு குணங்கள், சத்வகுணம், ரஜஸ் குணம், தமஸ் குணம், இந்த மூன்று கல்யாண குணங்களை பிரகிருதி, அதாவது இயற்கையால் உருவாக்கப்பட்ட இவர்களுடைய சர்வ ஜெகதீஸ்வரான அந்த பரமாத்மாவுடைய பிரியமான தேவியே, எப்படி டைரக்டா தாயாரேன்னு கூப்பிடலையா, அந்த தாயாருக்கு ஒரு அப்ஜெக்டிவ், ஒரு இது கொடுக்கிறார்.
விசேஷனை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? வேதங்களும் நித்திய சூரிகளும் சூழ்ந்து இருக்கிற அந்த சத்வகுணம் ரஜஸ்குணம் தமஸ்குணம் கொண்ட அந்த மகாவிஷ்ணுவுடைய பத்தினியே, சர்வ ஜெகதீஸ்வரனுடைய பத்தினியே அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம எப்பொழுதும் இப்ப ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியா இருந்தா எதுவான விளையாடுவா. இப்பெல்லாம் நாமெல்லாம் தான் எப்ப பார்த்தாலும் மொபைலை வச்சுட்டு இருக்கோம். பட் அந்த காலத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியா இருந்தா அவ எதுவான ஒரு இப்ப தாயக்கட்டெல்லாம் ஆடிந்தா. நமக்கு முன்னாடி வம்சங்கள் வரைக்கும் நாம் ஆடிந்த தாயக்கட்டம், அதுக்கப்புறம் அந்த பரமபதம் இதெல்லாம் ஆடுவா. இப்போ அந்த திரிகோண பழக்கம், அந்த முக்கோணமான அந்த பலகை அதில் ஆடுறாளாம். இந்த சர்வ ஜெகதீஸ்வரனும் சர்வேஸ்வரி இரண்டு பேரும் தாயாரும் பெருமாளும் ஆடுறாளாம். அப்போ அதுல இருக்கிற அந்த காயின் தான் பிரம்மம் சிவம் இவெல்லாம் அந்த காயின், அவ நகர்த்துற காயின் அது. இவர்களுடைய அந்த சதுரங்க விளையாட்டுக்கு காயா யாரா யூஸ் பண்றா? அந்த பிரம்மாவையும் அந்த சிவனையும் தான் யூஸ் பண்றா. அதாவது வேதங்கள், வேதங்களுடைய வேதங்களை வாழ சூழ்ந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம நித்திய சூரிகள் இருக்கா. இது மட்டும் இல்லாம அந்த சத்வம் ரஜஸ் தமோ குணத்துடன் அந்த சர்வேஸ்வரன் அந்த பிரகிருதி தேவியான அந்த பெரிய பிராட்டியுடன் பக்கத்துல உட்கார்ந்து அந்த சதுரகணம் திருகுண பலகத்துல விளையாடும் பொழுது அவளுடைய காய் நகர்த்துற காயினா யார் இருக்காளாம்? இந்த பிரம்மாவும் சிவனும் தான் இருக்கா. அந்த தாயக்கட்டை சாரனா, அந்த ரக்ஷ அரக்ஷ சாரனா அந்த தாயக்கட்டையா அந்த சாரம் அந்த காயாவா இருக்காளாம். இதுதான் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். நன்றி, வணக்கம். இது எல்லாரும் லைக் பண்ணணும். இதுக்கு உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க.